தோழமைகளுக்கு பணிவான வணக்கம். இன்று பெருந்தலைவர் காமராசர் நினைவு நாள். ஒவ்வொரு தமிழனும் அவரது வரலாற்றை அறிய வேண்டும். அவரது எளிமை, சாமானிய மனிதரைப் போல அவர் வாழ்ந்தது பற்றிய நிகழ்வுகள் ஏராளம். ஒருமுறை நேருவும் காமராசரும் மதுரையை கடந்து சென்று கொண்டிருந்த பொழுது நேரு, மிஸ்டர் காமராஜ், உங்க சொந்த ஊர் அருகில்தானே இருக்கு, உங்க வீட்டுக்கு போய் உங்கள் தாயாரை பார்த்துவிட்டு வருவோமா என்றதும் சிறிது தயங்கி பின்னர் ஓட்டுநரிடம் பெண்கள் வேலை பார்த்து கொண்டிருந்த விவசாய நிலத்தின் அருகில் வண்டியை நிறுத்தச் சொல்கிறார். நேருவும் ஒன்றும் புரியாமல் அவர் பின் செல்ல, காமராசரோ அங்கே களை பறித்து கொண்டிருந்த வயதான ஒரு பெண்மணியை நோக்கி, ஆத்தா, நான் தான் காமராசு வந்திருக்கேன், உன்னைய பார்க்க நேரு வந்திருக்காரு பாரு. என்ன நேயர்களே, நேரு என்ன நினைச்சிருப்பார்னு நான் சொல்லியா தெரியணும். அப்படிப்பட்ட முதல்வர் நம் தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு முன்மாதிரியான மாநிலமாக மாற்றினார் என்பதை தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள்.